Hello friends, welcome to Gilly Krish. வருகிற பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நான்கு, ஐந்து மற்றும் ஆறு ஆகிய தேதிகளில் மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு மற்றும் எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான SLAS தேர்வு தமிழ்நாடு பூராமேவும் அரசு மற்றும் அரசு நிதி நிதி உதவி பெறக்கூடிய எல்லா தொடக்கப் பள்ளிகள், எல்லா நடுநிலைப் பள்ளிகள், எல்லா உயர்நிலைப் பள்ளிகள், எல்லா மேல்நிலைப் பள்ளிகள்லையும் நடக்க போகுதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். மூணாம் வகுப்புக்கு நாலாம் தேதியும், அஞ்சாவதுக்கு ஐந்தாம் தேதியும், எட்டாம் வகுப்புக்கு ஆறாம் தேதியும் நடக்க போகுது. இந்த தேர்வை சுமார் பதினஞ்சு லட்சம் மாணவ மாணவிகள் தமிழ்நாட்டில் எழுத போகிறாங்க. இதில் கள ஆய்வாளர் கள ஆய்வாளர்களாக, அதாவது ஃபீல்ட் இன்வெஸ்டிகேட்டர் F I அப்படின்னு ஷார்ட்டாக சொல்கிறோம், அவங்கள வரக்கூடியது யாருனாக்கும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வரப்போகிறாங்க. அவங்க என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த அனுபவம் வந்து FI's எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த பயனளிக்கக்கூடிய அனுபவமாக இருக்கும்னு நம்பலாம். உங்களுக்கான வேலை ரொம்பவும் எளிமையானது தான். டென்ஷன் ஆகாமல் ரிலாக்ஸாகவே நீங்கள் செய்யலாம். முதல்ல உங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஸ்கூலோட லொக்கேஷனை மொதல் நாளே கண்டுபிடிச்சிக்கோங்க. அதை ஐடென்டிஃபை பண்ணி எப்படி அங்கே எட்டு மணிக்கெல்லாம் போகிறது அப்படிங்கிறதையும் ரூட்டெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சுக்கோங்க. எக்ஸாம் நடக்கிற அன்னைக்கு காலையில் ஷார்ப்பாக எட்டு மணிக்கெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க ஸ்கூலுக்கு போய் அந்த ஸ்கூலோட ஹெச்எம் கிட்ட உங்களோட ஐடி கார்டு, அதாவது சிஇஓ கிட்டேருந்து உங்களுக்கு ஐடி கார்டு வழங்கப்பட்டிருக்கும். அந்த பேப்பரை நீங்கள் கொண்டு போய் கொடுத்தீங்கனாக்கா உங்களுக்கான வினாத்தாள் கட்டை ஹெச்எம்ஸ் கொடுத்துருவாங்க. சீல் பிரிக்காமல் இருக்கா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சப்போஸ் சீல் ஓப்பன் ஆயிருந்துச்சுன்னா டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டருக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் வேலையை கண்டினியூ பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து ஹெச்எம்கிட்ட எமிஸ் ஐடி, அந்த ஸ்கூலுக்கான எமிஸ் ஐடியை வாங்கி எக்ஸாம் எழுத போகிற ஸ்டூடெண்ட்ஸ் லிஸ்ட்டை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அன்றைக்கி காலையில் ஒம்பது மணிக்குள்ளெல்லாம் தெரிஞ்சிடும் அந்த இருபது ஸ்டூடெண்ட்ஸில் எத்தனை பேர் லீவ் போட்டிருக்காங்களா போடலையா, எல்லோரும் வந்திருக்காங்களா அப்படிங்கிறது. அப்படி அதில் ஏதாச்சும் ஒரு ஸ்டூடெண்ட்டோ ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை ரெண்டு மூணு பேரோ லீவ் போட்டிருந்தாங்கன்னா ரீப்ளேஸ் ஆப்சென்டீஸ் ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாக்கோ வேறு ஸ்டூடெண்ட்டோட நேம் வரும். அதை நீங்கள் சேவ் கொடுத்துக்கோங்க. புக்லெட்லேயேவும் நம்பரும் கொடுத்துருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் தேர்ட் ஸ்டாண்டர்டுக்கு எக்ஸாம் சர்வேக்கு போனீங்க அப்படின்னா எக்ஸாம் அட்டன் பண்ண போகிற இருபது ஸ்டூடெண்ட்ஸுக்கும் புக்லெட் வந்து முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு அப்படின்னு இருக்கும். நாலு செட் ஆஃப் புக்லெட்ஸ் இருக்கும். அதுக்கேற்றாப்புல நீங்கள் அஞ்சு பெஞ்சும் டெஸ்க்கும் போட்டு ஸ்டூடெண்ட்ஸை கரெக்டாக அசம்பிள் பண்ணி உட்கார வச்சுக்கலாம். ஃபஸ்ட் ரோவில் முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு. செகண்ட் ரோவில் முப்பத்தி நாலு, முப்பத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று. தேர்ட் ரோவில் மறுபடியும் முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு. ஃபோர்த் ரோவில் முப்பத்தி நாலு, முப்பத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தொன்று. ஃபிஃப்த் ரோவில் முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு. இப்படி உட்கார வச்சுக்கலாம்.
உட்கார வச்சுட்டு மாடல் கொஷினை போர்டில் எழுதி போடணும். அதுக்கு முன்னால் நீங்கள் என்ன செய்யணுன்னா, நீங்கள் ஹெச்எம்கிட்டேருந்து கொஷின் புக்லெட்டை வாங்கினதும் எல்லா கொஷின் பேப்பர்லையும் இப்போ தேர்டுக்கும் ஃபிஃப்த்துக்கும்னா இருபது ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, எயித்து ஸ்டாண்டர்டுக்குன்னா முப்பது ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. அப்போ அந்த அத்தனை கொஷின் பேப்பர்லையுமே நம்ம மொதல் என்ன எழுதி வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வைக்க போகிற டெஸ்ட்டுக்கான கிளாஸ், மீடியம், தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமாங்கிறது, கொஷின் பேப்பர் செட் நம்பர், ஸ்கூலோட யூடைஸ் கோட், இதை ஃபஸ்ட்டு ஃபில்லப் பண்ணி வச்சுக்கிட்டோம்னாக்கா கன்சர்ன் டீச்சர் அட்டண்டன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு போட்டதும் லிஸ்ட்டில் உள்ளவங்களில் யார் யார் வரல, யார் யார் வந்திருக்காங்கங்கிறது தெரிஞ்சிடும். அதுக்கப்புறமா நாம் ஸ்டூடெண்ட் நேமையும் அவங்களோட எமிஸ் நம்பரை மட்டும் நாம் ஃபில்லப் பண்ணிக்கலாம். மொதல் இந்த மற்றதுகளை மட்டும் நீங்கள் ஃபில்லப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கடைசியாக ஸ்டூடெண்ட்ஸ் அட்டண்டன்ஸ் போட்டதுக்கப்புறமா நீங்கள் இது ரெண்டை மட்டும் ஃபில்லப் பண்ணால் போதுமானதாக இருக்கும். மாணவர்களோட எமிஸ் ஐடியும் அவங்களோட நேமு மட்டும் எழுதுனா போதுமானதாக இருக்கும். டெஸ்ட்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயேவும் இது எல்லாத்தையுமே எஃப்ஐ ஃபில் பண்ணி தான் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட கொடுக்கணும். இதில் உள்ள எல்லா காலத்தையும் கண்டிப்பாக இங்கிலீஷில் மட்டும்தான் ஃபில் பண்ணணும். இப்போ கொஷின் புக்லெட்டை ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட கொடுத்துட்டு அதை நீங்கள் திறக்க வேணாம், போர்டை பாருங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு மாடல் கொஷினை நாம் நாமல்ல எஃப்ஐ போர்டில் எழுதி போட்டு அதுக்கான ஆன்சரை எப்படி குறிக்கணும் அப்படிங்கிறத ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெளிவாக சொல்லிடணும். ஓஎம்ஆர் ஷீட்டை தேர்ட் ஸ்டாண்டர்டுக்கு கண்டிப்பான முறையில் எஃப்ஐ மட்டும்தான் நிரப்பியிருக்கணும். ஸ்டூடெண்ட்ஸ் அதில் கை வைக்கவே கூடாது. கொஷின்கான ஆன்சர்ஸை ஸ்டூடெண்ட்ஸை கொஷின் புக்லெட்டில் சர்க்கிள் பண்ண சொல்லி எக்ஸாம் முடிஞ்சதும் அதை வாங்கி வச்சு அதை பார்த்து அந்த ஸ்டூடெண்ட்கான ஓஎம்ஆர் ஷீட்டில் நீங்கள் தான் ஆன்சருக்கு அவங்க எந்த இது சர்க்கிள் பண்ணியிருக்காங்களோ அதை நீங்கள் இதில் ஷேட் பண்ணணும். எக்காரணம் கொண்டும் ஓஎம்ஆர் ஷீட்டில் அடித்தல் திருத்தலோ கசக்கல் மடக்கலோ இருக்கக்கூடாது. எல்லா ஓஎம்ஆர் ஷீட்லேயுமே எஃப்ஐ தங்களோட பெயரை எழுதி சைன் பண்ணியிருக்கணும். எக்ஸாம் முடிஞ்ச பிறகு கவர் ஒன்றில் யூஸ் பண்ண ஓஎம்ஆர் ஷீட் மட்டும் வைக்கணும். அதாவது பிள்ளைங்க டெஸ்ட் எழுதின ஓஎம்ஆர் ஷீட் மட்டும் வைக்கணும், அதை சீல் பண்ணக்கூடாது. கவர் டூவில் ஸ்டூடெண்ட்ஸ் யூஸ் பண்ண கொஷின் பேப்பரை வச்சு சீல் பண்ணணும். அதே கவர் டூலையேவும் யூஸ் பண்ணாத கொஷின் பேப்பர்ஸையும் யூஸ் பண்ணாத ஓஎம்ஆர் ஷீட்டையும் வச்சு சீல் பண்ணிடணும். எல்லா வேலைகளையும் முடித்ததும் திரும்ப ஒருக்க நல்லா செக் பண்ணிவிட்டு சரியாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஹெச்எம்கிட்ட கொடுக்கணும். இதில் எக்ஸாம் ஹாலில் விசிட் வர்ற ஹையர் ஆஃபீஸர்ஸை தவிர வேறு யாரையும் அந்த எக்ஸாம் ஹாலுக்குள்ளே அலோவ் பண்ணக்கூடாது. வீடியோவோ அல்லது ஃபோட்டோவோ எடுக்கவோ அதை மீடியாஸில் ஷேர் பண்ணவோ கூடாது. கொஷின் பேப்பரை யார் கேட்டாலும் கொடுக்கவோ இல்லை அவங்க ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு தரோம்னு சொன்னாங்கன்னா கொடுக்கவோ ஃபோட்டோ எடுக்கவோ அலோவ் பண்ணக்கூடாது. கொஷின் புக்லெட்டோட ஆர்டரை எந்த காரணத்தை கொண்டும் மாற்றக்கூடாது.
எக்ஸாம் வச்சு முடித்ததுக்கப்புறமா எமிஸ் போர்ட்டலுக்கு போய் அங்கே கேட்கப்படுற கொஷின்ஸுக்கு ஹெச்எம்ஸோட உதவியோட ஸ்கூல் பற்றின சில கேள்விகள் கேட்பாங்க. அதனால் ஹெச்எம்மோட உதவியோட ஆன்சர் பண்ணணும். நாளை உலகம் நம் கையில் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு கொடுக்கப்பட்ட வேலையை எந்தவித குறைபாடுகளுக்கும் இடம் தராமல் சிறப்பாக செய்ய வாழ்த்துகள் நண்பர்களே. All the best.